அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கறது சிம்ம ராசி. சிம்ம ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. சூரியனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதே மாதிரி சிம்ம ராசி அப்படிங்கிறது ஆளுமை திறன் இவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த ராசிக்காரங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, இந்த சிம்ம ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் அதாவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரக அமைப்பு எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். ஏன்னா கடந்த சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா கண்டச்சனியோட பிடியில் இருந்ததுனால நிறைய பிரச்சனைகளை நீங்கள் அனுபவிச்சிருப்பீங்க. உடல் ரீதியாக ரொம்ப பெரிய பிரச்சனையே, மருத்துவ செலவெல்லாம் அதிகமாக செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை கடந்த நாட்களில் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். மற்றவங்கக்கிட்ட இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், விரோதங்கள் கூட நட்பாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த வீண் செலவு கொஞ்சம் குறையும் வருகின்ற வாரத்தில். தொழிலில் வியாபாரத்தில் அந்த இருந்த மந்த நிலையெல்லாம் மாறி நல்ல ஓரளவுக்கு சுறுசுறுப்பாக செயல்படுவீங்க. சுறுசுறுப்பாக ஓரளவுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. வியாபாரம் தொடர்பாக நீங்கள் செய்கிற ஒவ்வொரு முயற்சியுமே நல்ல ஒரு சாதகமான பலனை பெற்றுத்தரும். வருகின்ற வாரத்தில் ஓரளவுக்கு வருமானம் இருக்கும். கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காது. வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த சிம்மராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொரு விஷயத்திலும் ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்படுவீங்க. அதனால் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். பணி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கிறவங்களுக்கு வருகின்ற வாரத்தில் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்திற்காக தேர்வு எழுதிருப்பீங்க. உங்களுடைய தேர்வுக்கு இந்த டைம் நல்ல ஒரு தேர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலிடத்துல இருந்து நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன சிக்கல், பிரச்சனை இது எல்லாமே தீரும். வருமானம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சிக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணையை நீங்கள் தேர்ந்தெடுக்கும் போது கண்டிப்பாக வருகின்ற வாரத்தில் முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. பண வரத்தும் ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்குது. உறவினர்கிட்ட சின்ன சின்ன மன வருத்தம் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். குடும்பத்துக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த சிம்மராசி என்பர்கள் வாங்குவீங்க. பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. பெண்களை பொறுத்த வரையிலும் மற்றவங்க கிட்ட சின்ன சின்ன மன வருத்தம் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மன வருத்தம்லாம் நீங்கி நல்ல ஒரு ஒற்றுமை, நல்ல ஒரு நட்பு உண்டாகக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வெளியூர்லேருந்து நல்ல ஒரு செய்தி வரும். அதே மாதிரி புதிய ஆர்டர்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுனால நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கக்கூடிய யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்தவங்க உதவி செய்யும்போது கொஞ்சம் ஆலோசித்து உதவி செய்கிறது நல்லது. மற்றவங்களுக்கு டக்குன்னு இதை கேட்குறாங்க அதை கேட்குறாங்கன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையில் மாட்டிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி தொடர்பான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆசிரியருடைய ஆலோசனையும் உங்களுடைய பெற்றோருடைய ஆலோசனையும் கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா போட்டி பந்தயங்கள்லாம் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுவீங்க. ஓரளவுக்கு உங்களுடைய திறமை இந்த டைம் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் ஒரு சில விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கிய முடிவெல்லாம் எடுக்கும்போது இந்த சிம்மராசி மாணவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் மற்றவங்க கிட்ட எந்த வேலையுமே இந்த காலகட்டத்தில் ஒப்படைக்காதீங்க. முடிந்த அளவுக்கு உங்களுடைய மேற்பார்வையிலையாவது வச்சுக்கிறதுக்கு பாருங்கள். முழுசாக ஒரு வேலையை இதை செஞ்சு முடிச்சிருங்க, இந்த வாரத்தில் இந்த பொறுப்பெல்லாம் நீங்கள் செஞ்சுருங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொடுப்பீங்க. அது கரெக்டாக நடக்காது. அது தேவையில்லாத மன சஞ்சலத்தை உருவாக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு முக்கிய பொறுப்புகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் கையாளுறது நல்லது. மற்றவங்க உங்களுடைய மேற்பார்வையில் வச்சுட்டு மற்றவங்க கிட்ட வேலை வாங்குங்க. அதே மாதிரி மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். அப்படி பேசுனீங்க அப்படின்னா வீண் பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருங்க. சிறிய விஷயத்துக்கு கூட கோபம் பெருசாக வரும். நீங்களும் கொஞ்சம் கோபத்தில் தடிமனான வார்த்தைகளை பேசிடுவீங்க. அதனால் கட்டுப்படுத்த முடியாமல் அடுத்தடுத்து பிரச்சனைகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற வாரம் நன்மை தரக்கூடிய வாரமாக அமைந்திருக்கும். ஒரு சிலருக்கு வெளியில் ஏதாவது பணம் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த பணம்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் வீண் அலைச்சல் கொஞ்சம் ஏற்படும். வாடிக்கையாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற வாரத்தில் நல்ல ஒரு பண வரவு கிடைக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்கள பொறுத்த வரையிலும் சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நிர்வாக மேலிடத்துலேருந்து கூட நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கிடைக்கக்கூடிய யோகமும் இருக்குது. இது மாதிரி கேது ராசிக்குள்ளே சஞ்சரிக்கும் போது பூச்செடி புயல் காற்று வீசுகிற போகிற திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கடும் சோதனைக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் வரும். அதனால் கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்கும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள், சின்ன சின்ன சலசலப்புகள் இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருக்கணும். அவசரப்பட்டீங்க அப்படின்னா பெரிய பிரச்சனையாக முடியறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. மே 11 வரை இந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் ராகு பகவான், கேது பகவான் கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். சனி, அதாவது ராகு கேது சனி பகவான் மூணு பேரும் வந்து உங்களுக்கு எதிர்மறையான பலன்களை வழங்கினாலும் சூரியன் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். செவ்வாய் 3, 6, 11 சஞ்சரிக்கும் போது நல்ல ஒரு யோகமான பலன்கள் நம்மளுடைய பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். மே 11 வரை குருவுடைய பார்வை லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால ஓரளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பணப்புழக்கமும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. பட்டம் பதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவு எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். கடந்த 1.5 ஆண்டு காலமாக பார்த்திங்கன்னா அஸ்தமனம், வக்ரகம், அதே மாதிரி இந்த மாதிரி ஜென்ம ராசிக்குள்ளே கேது, கலஸ்தரத்தில் பார்த்திங்கன்னா நட்பு ஸ்தானமான 7ஆம் இடத்துல ராகு, இந்த மாதிரி மனம் அலைப்பாயிற மாதிரி ஒரு எண்ணம் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். கல்வியில் கூட பார்த்திங்கன்னா தேர்வு முடிவுகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். நீங்கள் என்ன மதிப்பெண் எதிர்பார்த்தீங்களோ அதோட கூடுதலாகவே 2-5 மதிப்பெண்கள் சேர்ந்து கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு விரும்பிய கல்லூரியில் சேரக்கூடிய யோகம் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய குல தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுடைய நட்சத்திரநாதன் சூரியன் ராகு கேது இருவருடைய பகை என்பதனால கோச்சாரத்தின் போது சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ராகு சப்தமஸ்தானத்துலேயும் 2, 3, 4 பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சத்ரு ஜெயஸ்தானத்துலேயும் சஞ்சரிப்பதனால இந்த காலகட்டம் ரொம்ப யோகமான காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். உடல் ரீதியாக சின்ன சின்ன பாதிப்புகள் இருந்தது இல்லையா, அந்த பாதிப்புகள் எல்லாமே வருகின்ற நாட்களில் குறையும். கேது உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு மனக்குழப்பத்தை தருவார். எடுக்கிற வேலையில் கூட சின்ன சின்ன இழுபறியை உண்டு பண்ணுவார். குடும்பத்துலேயும் சரி வேலையிலையும் சரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உடல் பாதிப்புகள் ஓரளவுக்கு குறையும். அதே மாதிரி ஒரு சில விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கும். குடும்பத்தில் மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசணும். இந்த காலகட்டத்தில் அவசரப்பட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட கொஞ்சம் டென்ஷன் தர மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் நிதானமாக இருங்க.
சில பேர்லாம் பார்த்திங்கன்னா எப்படா அவன் டென்ஷன் ஆவான் அப்படிங்கிற மாதிரி காத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நிதானமாக செயல்படுங்க, அவசரப்பட வேண்டாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தால் கூட ஒருவருக்கு ஒருவர் மனம் விட்டு பேசி எடுக்கிற முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அவசரப்பட்டு ஏதாவது பேசுனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பிள்ளைங்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க, கொஞ்சம் விட்டு கொடுத்து பேசுகிறது நல்லது. அதே மாதிரி வீண் வாக்குவாதம் வேண்டாம். சலசலப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்குது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வருகின்ற நாட்களும் நன்மை நிறைந்த நாட்களாக அமையும். எதுலேயுமே.